வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டு அரசியல கொஞ்சம் கூட சூடு சொரணை ஈனம் மானம் வெக்கம் இதெல்லாம் இல்லாத ஜென்மம் யாருன்னு ஒன்று கேட்டாக்கா நம்மளுடைய ஆமையான் அண்ணன் சீமான் அவர்கள் தான். ரஜினிகாந்த் அவர்கள் வந்துட்டு அரசியலுக்கு வரும்போது ப வரேன்னு சொன்னப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா உனக்கு என்ன தெரியும், நீ என்ன பெரிய இவனா, மராட்டிய நீ வந்துட்டு மானத்தமிழனான எங்களை ஆள்வதா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி எழுப்பினதோட ரஜினிகாந்த் குறித்து அவதூறாக பேசினாங்க. அது மட்டும் இல்லாம ரஜினிகாந்த் அவர்களை தொடர்ந்து சங்கி சங்கின்னு சொல்லிட்டு பேசிட்டு ரஜினிகாந்துக்கு வந்துட்டு ஏதோ அறிவே இல்லாதது போலலாம் சித்தரித்து பேசிய நபர் தான் இந்த நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லக்கூடிய இந்த ஆமைக்கரியான் சீமான் அவர்கள். அப்படிப்பட்ட இந்த ஆமைக்கரியான் சீமான் வந்துட்டு இப்போ ஒரு ஆமை கூட்டத்தை வந்துட்டு சேர்த்து வச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல் உருப்படாத வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த ஆமை கூட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு காக்கா கூட்டத்தால மிகப்பெரிய சிக்கல் உருவாகிடுச்சு. அந்த காக்கா கூட்டங்கள் ஆமை கூட்டத்தை கொத்த ஆரம்பிச்ச உடனே என்ன பண்ணிட்டாங்கனாக்கா இனிமேல் வந்துட்டு இந்த காக்கா கூட்டத்தை சமாளிக்கணும், நமக்கு வேற வழியே இல்லை, கழுகு கூட்டத்திட்ட தாண்டா போகணும்னு சொல்லிட்டு நேரடியாக ரஜினிகாந்த் அவர்களை பார்த்து மண்டியிட ஆரம்பிச்சிட்டாரு நம்மளுடைய சீமான் அவர்கள். இவனுங்க பாஷையில சொல்லணும்னாக்கா மராட்டியனோட மண்டியிட்டுட்டான் ஆமக்கரியான் சீமான். நான் தமிழெல்லாம் சொல்ல மாட்டேன் எந்த வினையெல்லாம், ஏன்னா தமிழனோட முக்கியமான அடையாளமே வாக்கு மாறாம இருக்கிறதா. ஆனா இந்த சீமானுக்கு அந்த மாதிரி எண்ணமே இல்லை. மேடையில ஒண்ணு பேசுவாரு, கீழே ஒண்ணு பேசுவாரு. மேடையில அப்படியே வந்துட்டு ஒரு கோட்பாட்டை பேசிக்கிட்டு வருவாரு, அதுக்கு நேர்மாறா பிரஸ் மீட்ல வந்து பேசுவாரு. அதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு பல பேர் வந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்களை வைத்து கொண்டுதான் இது பண்றாங்க. இன்னைக்கு ரஜினிகாந்த் அவர்களை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு சங்கினா சகத்தோழன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு ரொம்பவும் வந்துட்டு ஒரு பசப்புத்தனமான பதில்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க. கடைசியில வந்து இப்ப எதுக்காக போய் பார்த்துருக்காங்கனாக்கா எல்லாத்தையும் வெளிப்படையா தெரியும். இந்த அரசியல் புரோக்கர் ஒருத்தன் இருப்பான், ரவீந்திரன் துரைசாமின்னு சொல்லிட்டு, ரஜினிகாந்த் ரசிகர்களை வந்துட்டு எப்படியாவது வந்துட்டு பண ரீதியா சூறையாடணும் அப்படின்றதுக்காகவே ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டும் தொடர்ந்து அவரை வந்துட்டு அரசியலுக்கு கொண்டு வர போறோம்னு சொல்லிட்டு ரஜினி ரசிகர்களிடம் ஏமாற்றி ப இன்னமும் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவான்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்கக்கூடிய ரஜினி ரசிகர்களிடம் பணத்தை ஏமாற்றுகின்ற வேலையை செய்யக்கூடிய இந்த ரவீந்திரன் துரைசாமி தான் பாத்தீங்கன்னாக்கா சீமானையும் ரஜினிகாந்த் அவர்களையும் சந்திக்கிறதுக்கான ஏற்பாடை வந்து பண்ணி எல்லா வேலையும் பண்ணி இருக்கிறாங்க. நமக்கு என்ன அச்சம்னாக்கா ஏற்கனவே ரவீந்திரன் துரைசாமி ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இது ரஜினி ரசிகர்கள்ட்ட வந்து பணம் பறிக்கிற வேலையை மாயாஜாலமா பண்ணிட்டு ரஜினி அரசியல் குறப்பாடு சொல்லிட்டு என் அப்பாவி ரசிகர்களை ஏமாத்தி பணம் பறிக்கிறார் அப்படி அதுக்கான வேலைகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவர்கள் குழுவில் இருக்க சில பேர் சொன்ன தகவல்கள்லாம் இருக்குன்னு நம்ம ஏற்கனவே ஒரு சில ஆடியோக்கள்லாம் போட்டிருக்கிறோம். நம்மளுடைய சேனலில் தோழர் பெரியார் சரவணன் அவர்கள் அம்பலப்படுத்தினது. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா சீமான் அவர்களும் வந்துட்டு இது பண்ணிருக்க ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா சீமானால பொருளாதாரத்தால் சுரண்டப்பட்டு இருக்காங்க திரள் நிதியால.
இப்ப ரவீந்திரன் துரைசாமி அந்த கூட்டத்துக்குள்ள போயிட்டாரு அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்துட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து நாம் தமிழர் தம்பிகளை சுரண்டாம விட மாட்டாங்க. திரநிதின்ற பேர்ல சீமான் வந்துட்டு திங்கிறாரு அப்படின்னு பார்த்தாக்கா இன்னொரு பக்கம் வந்துட்டு இப்ப ரவீந்திரன் துரைசாமி நல்லா கூட்டு சேர்ந்து இது பண்ணிட்டாங்க. ரஜினிகாந்த் அவர்கள் தான் ரொம்ப விழிப்பா இருக்க வேண்டும் இந்த மாதிரி நபர்கள்ட்ட. ஏன்னாக்கா இந்த ஒரு சந்திப்பை வச்சுக்கிட்டு இன்னும் எத்தனை ரஜினி ரசிகர் கூட்டத்தை வந்துட்டு இந்த சீமானும் சீமானுடைய நெருக்கமான தம்பியா இருக்கக்கூடிய ஒரு உதவக்கார சாட்டை இருக்கான் இல்லைங்களா, அந்த சாட்டை பையன் இவனுங்களும் எந்த அளவுக்கு வசூல் வேட்டை பண்ண போறான்னு நமக்கு வந்து தெரியல. ரொம்ப மானங்கெட்டத்தனமான வேலைகள் வந்து பண்ணி ரஜினிகாந்த் அவர்கள் வந்துட்டு முதல்ல வந்துட்டு தன்னோட ரசிகர்கள் வந்துட்டு ஏமாற்றப்படாமல் இருக்கிறதுக்கான வேலையை வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. எந்த சூழலையும் நீங்க அரசியலுக்கு வரமாட்டேன்னு நீங்க சொன்னதுக்கு அப்புறமேட்டும் தொடர்ந்து ரவீந்திரன் துரைசாமி உங்களை அரசியலுக்கு கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு தொடர்ந்து பேசுறதும் அரசியலில் உங்களை தேர்தலுக்கு வாய்ஸ் கொடுக்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு உங்களுடைய ரசிகர்களை வந்துட்டு ஏமாற்றுகின்ற வேலையை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப சீமான் அவர்கள் சந்திப்பு இது எல்லாமே டிட்டோ ஒரே லைன்ல போயிட்டு இருக்குது. ரசி ரஜினி ரசிகர்களை ஏமாறாமல் இருக்கணும் ரஜினி நினைச்சாருனாக்கா அவருடைய பொருளாதாரம் சுரண்டப்படக்கூடாதுன்னு உண்மையிலே ரஜினிகாந்த் ரசிகர் நினைச்சாருனாக்கா முதல்ல ரவீந்திரன் துரைசாமி போன்ற நபர்களுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி தனக்கான அரசியல் என்ன மீண்டும் இருக்கா என்னன்றதை வெளிப்படையா சொல்லிட வேண்டிய அவசியமும் இருக்குது. ரஜினிகாந்த் அவர்கள் சீமான் அவர்களை சந்தித்தது அப்படின்றது பெரிய விஷயம் இல்லை. அதை வைத்து கொண்டு சீமான் எந்த மாதிரியான அரசியலை எடுக்க போறாங்க அப்படின்றத ரொம்ப ஆபத்தான விஷயம் அப்படின்றது நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எது எப்படினாலும் சரி, ரஜினிகாந்த் தன்னுடைய ரசிகர்கள் ஏமாறாமல் இருப்பதற்கான வேலைகள் செய்வாரா என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.